Muthuselvam weather man YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். நவம்பர் மாதம் 9ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை சரியாக 7 மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. நமது சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். இன்றைக்கு இந்த 9ஆம் தேதி 7 மணிக்கு இந்த பதிவு செய்யப்படக்கூடிய இந்த வானிலை அறிக்கை என்பது அடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் வரக்கூடிய நிகழ்வுகளை, மழை சார்ந்த வானிலை சார்ந்த நிகழ்வுகளை பற்றியும் தீவிரமான அமைப்புகளை பற்றியும் நம்ம பேச போகிறோம். ஸோ தற்போதைய நிலவரப்படி என்னென்ன அமைப்புகள் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வானிலை அமைப்பு, முதல்ல வானிலை அமைப்பு, அதற்கு பிறகு மழை அமைப்புகள், அதுக்கு பிறகு நீண்டகால அறிக்கைகளில் நம்ம எந்தெந்த நிகழ்வுகள் எந்தெந்த தேதியில் அமையப்பெறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல வானிலை அமைப்பு. வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய வறண்ட வாடைக்காற்று தமிழகத்திற்குள் ஊடுருவி கொண்டிருக்கிறது. இதற்கு மார்க் எவ்வளோ கொடுக்கலான்னா -40% வரைக்கும் மார்க் கொடுக்கலாம். எப்போவுமே நெகட்டிவ்க்கு நான் மைனஸ் தான் கொடுப்பேன். இந்த மைனஸ்ன்ற அளவு ஒரு 50லேருந்து 70 தொடும்போது தான் மிகப்பெரிய ஆபத்து அப்படின்றது அர்த்தம். நம்மளுக்கு மழையே பெய்யாதுன்றது அர்த்தம். தற்போதைக்கு -40 என்னுடைய கணக்கீடின் அடிப்படையில் வறண்ட வாடைக்காற்று ஊடுருவல் என்பது -40 வரைக்கும் வருது. ஓகேங்களா? அதே சமயங்களில் நம்மளுக்கு ஈரப்பதமிக்க காற்று என்பது +60, -40 தான் வறண்ட வாடைக்காற்று வருது. +60% ஈரப்பதமான காற்று தமிழ்நாடுக்குள்ளே வருது. இந்தியன் ஓஷன்லேருந்து வரக்கூடிய ஈரப்பதமிக்க வெப்பநிலையுடன் இணைந்த அந்த வலுவான காற்று, அதுவும் சப்போர்ட் வேணும். அந்த இந்தியன் ஓஷன் டீப்போலேருந்து வரக்கூடிய விண்ட் கன்வெக்ஷன்ஸ் பொறுத்தவரையில் எவ்வளோ சாதகமாக இருக்குன்னா ஒரு +5% தான் சாதகம். மற்றபடி நம்மளுக்கு இப்போ எது அதிகமாக இருக்குன்னா ஈரப்பதமிக்க காற்றே நம்மளுக்கு 60% வரைக்கும் ப்ளஸ்ஸாக இருக்குது. இதுதான் தற்போதைய வானிலை அமைப்பு. இதனுடன் இணைந்து வட இந்திய குளிரலை காற்று, அதாவது 40%, அதுவும் 5% இந்திய பெருங்கடல் காற்றும் ஊடுருவி தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை காற்றாக உள்நுழைந்து கொண்டிருக்கிறது. அதே சமயங்களில் தென்கிழக்கு வங்கக்கடல் இலங்கையை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியது. நேற்று சரியாக இரவு 1 மணி அளவில் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மத்திய வங்கக்கடல் அந்தமான் நிக்கோபார் தீவுகளிலிருந்து மத்திய கிழக்கு வங்கக்கடல் அருகாமையிலும் தென்மேற்கு வங்கக்கடலிலிருந்து தென்கிழக்கு வங்கக்கடல் வரையிலும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தற்போது நீடித்து கொண்டிருக்கிறது. இதுதான் தற்போதைய வானிலை அமைப்பு. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் அநேக இடங்களிலும் தென் மாவட்டங்களில் மழை பெய்திருக்கிறது. நனைக்கும் மழை, சாரல் மழை, மிதமான மழையாக ஓரிரு இடங்களில் மட்டுமே மிதமான மழை, 100ல் 2 இடங்கள், ஆனால் 100 இடங்களில் சாரல் மழை தான். அந்த அளவில் தான் மழை பதிவாக இருக்கிறது. எனவே தற்போதைக்கு 40% வறண்ட வாடைக்காற்று வரும்போது 60% ஈரப்பதமிக்க காற்று வந்தால் கண்டிப்பான முறையில் சாரல் மழைக்கு மட்டுமே வழிவகுக்கும், லேசான மழைக்கு மட்டுமே வழிவகுக்கும். அதனால் நேற்று குறிப்பிட்ட அந்த கனமழை மிக கனமழைக்கான வாய்ப்புகள் நேற்றைய தினம் தென் மாவட்டங்களில் இல்லை. அதற்கான காரணம் என்னென்னா ஹை க்ளவுட்ஸ். எப்போயுமே அந்த ஹை க்ளவுட்ஸ் வந்து வரவே கூடாது. ஆட்டோமேட்டிக்லி அது ஹை க்ளவுட்ஸ் வருதுனாலே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக் மழை இருக்காது. அது நேற்று நடந்தது, ஹை க்ளவுட்ஸோடைய தாக்கம் இருந்தது. ஆனால் ஹை க்ளவுட்ஸ் இல்லைன்னா தென் மாவட்டங்கள் ஃபுல்லாகவே நல்லா இடியுடன் கூடிய மழை பதிவாக இருக்கும். ஸோ இதை விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. நம்ம இன்னையிலிருந்து எப்படிப்பட்ட மழை இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தேதிப்படி 9ஆம் தேதி காலை நிலவரப்படி பாண்டிச்சேரி, கடலூர், விழுப்புரம், நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களிலும், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களிலும், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் வரும் மணி நேரங்களில் ஓரிரு இடங்கள், ஒரு சில இடங்கள். இது இன்றைக்கி அவ்வளோதான், ஓரிரு இடங்கள், ஓரிரு சில இடங்கள் மட்டுமே. நாளைய தினம் 10ஆம் தேதி சில இடங்கள், சில இடங்கள், அவ்வளோதான். ஏன்னா நாளைய தினமும் 40% வரைக்கும் அந்த வறண்ட வாடைக்காற்று உள்நுழையுது. 11ஆம் தேதி ஓரிரு இடங்கள், ஒரு சில இடங்கள். 12ஆம் தேதி தான் -30 வரைக்கும் குறையுது அந்த வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய வாடைக்காற்று. இன்றைக்கி வந்து -40 இருக்கா, நம்மளுக்கு 12ஆம் தேதி தான் -30 அளவுக்கு குறையுது. 10% கிட்ட குறையுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவில் குறையிறது என்பது நம்மளுக்கு 11 மற்றும் 12ஆம் தேதிகளில். 13 மற்றும் 14 தேதிகளில் ஒரு -20% வரைக்கும் இந்த வறண்ட வாடைக்காற்று தமிழ்நாட்டுக்குள்ளே வரும், சதவீதம் வரைக்கும் வரும். அதே மாதிரி 14 மற்றும் 15 தேதிகளில் -10% அதாவது சதவீதம் வரைக்கும் தான் அந்த வறண்ட வாடைக்காற்று 15 மற்றும் 16 தேதிகளில் தமிழ்நாட்டுக்குள்ளே வரும். 16 மற்றும் 17 தேதிகளில் 0.0 அப்படின்றத விட 0.05 ஒரு 5% வந்து உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது வறண்ட வாடைக்காற்று. அப்படி வந்தால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. 5% to 10% வரைக்கும் வந்தால் நார்மல், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எவ்வளோ இருக்குன்னா நார்மலை விட 30% வரைக்கும் அதிகமாக இருக்குது. அதுதான் இன்றைக்கி வந்து மழை வந்தாலும் மழையை உருவாக்கக்கூடிய சாதகமான நிலை காற்று சுழற்சிகள் அமைந்தாலும் இந்த சுழற்சி கூட வந்து பார்த்திங்கன்னா வடக்கு மற்றும் வடமேற்கு வங்கக்கடல், அதாவது அந்தமான் நிக்கோபார் தீவோடைய போர்ட் பிளேரிலிருந்து இலங்கை வரையிலும் ஒரு நீண்ட பரப்பு கொண்ட ஒரு சாய் கோண அடிப்படையில் ஒரு சாய்ந்த நிலையில் ஒரு சுழற்சியாக ஒரு அமைந்திருந்தது. இன்றைக்கு அது ஒரு தாழ்வு பகுதியாக மாறியிருக்கு. இது இன்னும் அடுத்து வரக்கூடிய ஒரு 3 மணி நேரத்தில் மையப்பகுதியாக மாறும். மையப்பகுதி நிகழ்வு என்ன பண்ணோம்னா, இனிமேல் அந்த இந்தியன் ஓஷன் விண்ட் இப்போ வந்து இன்றைக்கி வந்து +5% தான் உள்ளே வருதுன்னு சொல்லியிருக்கேன். நாளைக்கு இந்த இந்தியன் ஓஷன் விண்டை ஒரு 10லேருந்து 15% வரைக்கும் உள்ளே வர வைக்கும். எப்போயுமே இந்த இந்தியன் ஓஷன் விண்டு தாங்க நம்மளுக்கு வேணும். இந்தியன் ஓஷன் விண்டு வந்தால் தான் வட இந்தியாவிலேருந்து வரக்கூடிய அந்த வறண்ட வாடை காற்றாக இருந்தாலும் இந்த இந்தியன் ஓஷன்லேருந்து வரக்கூடிய வலுவான ஈரப்பதமிக்க காற்று அதை பூர்த்தி பண்ணி நம்மளுக்கு மழையாக பெய்ய வச்சிடும். ஸோ இந்த கன்வெக்ஷன் நடக்கிறதுக்கு மேக்ஸிமம் 15ஆம் தேதி வரைக்கும் ஆகுன்ற மாதிரி தெரியுது. நல்லா வர்றதுக்கு இந்தியன் ஓஷன்லேருந்து வரக்கூடிய விண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு +50 வரைக்கும் 50% வரைக்கும் உள்ளே வரணும்னா அது 15 மற்றும் 16ஆம் தேதி வரைக்கும் ஆகலாம்.
அப்போ 15, 16க்கு மேலே தான் தமிழ்நாட்டில் மழையா சார், அதுக்கு முன்னாடி பெரும் மழைக்கு மழை இல்லையான்னு கேட்டிங்கன்னா, என்ன கேட்டாக்க நம்மளுக்கு 13 மற்றும் 12, 14, 15 இந்த தேதிகள் ஒரு 4 தேதிகளில் தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலுமே மழை இருக்கிறது. ஆனாலும் அந்த தேதிகளில் வறண்ட வாடைக்காற்றும் வருகிறது. ஆனாலும் மழை கிடைக்கும். அதாவது எப்படின்னா மிதமான மழை, நனைக்கும் மழை, விட்டு விட்டு பெய்யக்கூடிய மழை இந்த தேதிகளில் நல்லா புரிஞ்சுக்கோங்க. கனமழை இருக்குது, ஆனால் இந்த தேதிகள் குறிப்பிட்ட தேதிகளில் தீவிரமான மழைப்பொழிவுகள் ஒருவேளை வந்து வறண்ட வாடைக்காற்று வந்து குறைகின்ற போது எப்பயுமே குறைய ஆரம்பிச்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கலி தமிழ்நாட்டில் மழை அதிகரிக்கும். நம்மளுக்கு 11ஆம் தேதிக்கு பிறகு குறைகின்ற காரணத்தினால அந்த வறண்ட வாடைக்காற்றோடைய வேகமும் அந்த வரத்தும் 13ஆம் தேதி 12ஆம் தேதிக்கு மேலே குறைகின்ற காரணத்தினால மழைப்பொழிவு தீவிரம் என்பது நம்மளுக்கு மேக்ஸிமம் 11, 12க்கு மேலே அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் நல்லாவே காணப்படுது. குறிப்பாக வட மாவட்டங்களில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களிலும், தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் விருதுநகர், ராமநாதபுரம், தேனி, தென்காசி மாவட்டங்களில் நல்ல மழையும், டெல்டா மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், புதுச்சேரி, கடலூர், காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட அனைத்து தமிழ்நாட்டின் கிழக்கு கடலோர மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் நல்ல மழைப்பொழிவுகள் என்பதை எதிர்பார்க்கலாம் கிட்டத்தட்ட வரக்கூடிய நாட்களில். ஸோ இதுதான் நம்ம இப்போதைய கணிப்புகள். குறிப்பிட்டு சொல்லணும்னா 12லேருந்து அந்த 16ஆம் தேதி வரைக்கும் பெய்யக்கூடிய மழை குறைந்தபட்சம் ஒரு 4லிருந்து 5 தினங்கள் மிகவும் சிறப்பான முறையில் நல்ல ஒரு மழைப்பொழிவுகள் தமிழ்நாட்டில் புதுச்சேரியில் பதிவாகும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் அடுத்து ஒரு சுழற்சி 17 மற்றும் 18 தேதிகளில் உருவாகி, அல்லது இந்த நிகழ்வு இங்கேயே நீடிக்கணும், இது வேறு இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, இங்கேயே நீடிக்கணும். ஸோ அதே மாதிரி எல்லாத்தையும் நான் இன்னொரு விஷயத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்ட சொல்கிறது என்னென்னா, எந்த ஒரு கணினி சார்ந்த டேட்டாஸையும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம் அப்படின்றத நான் அக்டோபர் 5ஆம் தேதியிலேருந்து இப்போ வரைக்கும் நான் சொல்லிட்டு வரேன். ஏன்னா இந்த வருஷம் எந்த ஒரு கணினி சார்ந்த டேட்டாஸும் சொல்கிறது நடக்காது, நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி ஏன்னா அவர்களுக்கே சரியாக கணிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறனால நீங்கள் வந்து அந்த மாதிரி எடுக்க வேண்டாம் அப்படின்றத நான் 5ஆம் தேதியே சொன்னேன். ஸோ ஆனாலும் நிறைய பேர் அந்த ECMWF, GFS எல்லாம் அறிக்கையை அப்படியே பார்க்குறாங்க. விண்டியோ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு டேரெக்ட்லி என்கிட்ட கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. சார் என்ன சார் சிஸ்டமே இல்லாத மாதிரி காட்டுறாங்க, சிஸ்டம் வருமா, மழை கிடைக்குமான்றாங்க. பர்டிகுலராக வந்து இப்போ ECMWF இருக்கட்டும், GFS இருக்கட்டும், எந்த ஒரு ஃபோர்காஸ்டாலையும் ஒரு நிர்ணயம் இல்லாத ஒரு நாட்கள் இதுதான். நிர்ணயம்னா என்னென்னா, இப்போ இந்த நிகழ்வு இங்கே வரும் அப்படின்றத இவங்க நிர்ணயமாகவே சொல்லவே மாட்டாங்க. மழை இந்த தேதியில் பெய்யும் பெய்யாதுன்றதை இவங்க சொல்லவே மாட்டாங்க. இதில் IMD உட்பட இந்தியன் மெட்ரோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டும் இந்த ஆண்டு கண்டிப்பாக கொஞ்சம் சொதப்பல் இருக்கும். ஆனாலும் நம்மளுடைய அறிக்கை அந்த அளவுக்கு சொதப்பல் இல்லாமல் உங்ககிட்ட எப்படி அதை வழி நடத்தி கொண்டு போகணுமோ அந்த விதத்தில் நான் வழி நடத்தி கொண்டு போவேன். எனக்கு தெரியும் இந்த ஆண்டு எப்படிப்பட்ட மழைப்பொழிவு இருக்கும், எப்போது வரும், எப்போது பெய்யும் என்பதை எனக்கு நல்லாவே தெரியும். நிகழ்வுகள் நம்மளுக்கு 12, 13ஆம் தேதிக்கு மேலே தீவிரமடைந்து நல்ல மழை கொடுக்கும். மேக்ஸிமம் 14, 15லேருந்து வரக்கூடிய நிகழ்வுகள் டிசம்பர் மாதம் முடிகிற வரைக்கும் அடுத்தடுத்த நிகழ்வுகளாக தொடர்ந்து நிகழ்வாக நம்மளுக்கு குமரிக்கடல், இந்தியன் ஓஷன், இலங்கை, தென்னிலங்கை, டெல்டா கடலோர பகுதியில் வந்து வந்து அமையும். வடகடலோர பகுதிக்கும் நிகழ்வு எதிர்பார்க்கலாம்.
வடக்கு மற்றும் வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கும் இந்த ஒடிஷாவுடைய பகுதிகள், ஆந்திர பிரதேசம், மேற்கு வங்கம் பகுதிகளுக்கும் நிகழ்வுகள் நகர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுது அடுத்த 15 நாட்களுக்கு. ஆனால் மேக்ஸிமம் பார்க்கலாம். அதோடைய கரண்ட் அப்டேட்டை பொறுத்தவரையில் இப்படி தான் இருக்குது. ஸோ சைக்ளோனுக்கு அப்டேட் இருக்கா? ஏதாவது சைக்ளோன் வருமா? புயல்கள் எதிர்பார்க்கலாமா சென்னைக்கு? ஸோ ஈவெண்ட் எதுவும் தமிழ்நாட்டை நோக்கி பெரிய ஈவெண்ட் எதுவும் வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஈவெண்ட் எல்லாம் நவம்பர் 22ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதிக்குள்ளே அந்த பெரிய பெரிய ஈவெண்ட்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆக அதை பற்றி பின்னாடி அறிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.